நோய்கள். மோசே கடவுளுக்கு கீழ்ப்படிந்து பார்வோனை பார்க்கச் சென்றார். இஸ்ரவேலரை போக விடுங்கள் என்ற தேவனின் செய்தியை அவர் அவருக்கு கொடுத்தார். ஆனால் பார்வோன் இல்லை என்று பதிலளித்தார். மோசே நைல் ஆற்றின் மீது தனது கோலை உயர்த்தினார். நதி இரத்தமாக மாறியது. மீன்கள் செத்து நிலம் முழுவதும் துர்நாற்றம் வீசியது. எகிப்தியர்கள் மிகவும் தாகமாக இருந்தனர். ஆனால் பார்வோனின் இதயம் கடினமாக இருந்தது. நான் உங்கள் மக்களை போகவிட மாட்டேன் என்று அவர் கூறினார். ஒரு வாரம் கழித்து தேவன் மோசேயை பார்வோனிடம் திரும்பிச் செல்லச் சொன்னார். மோசே அவனை நோக்கி, உம் தேசம் தவளைகளால் மூடப்படாதபடிக்கு என் ஜனங்களை போகவிடு என்று தேவன் சொல்லுகிறார் என்றார். பார்வோன் இல்லை என்றான். முழு நிலமும் தவளைகளால் மூடப்பட்டிருந்தது. தவளைகள் வீடுகளுக்குள் குதித்தன. பார்வோன் மோசேயை அழைத்து, நீங்கள் தவளைகளை அகற்றினால் நான் உங்கள் மக்களை விடுவிக்கிறேன் என்று கூறினான். மோசே அதை செய்தார். ஆனால் பார்வோன் தன் மனதை மாற்றிக்கொண்டான். கடவுள் எகிப்துக்கு மேலும் மேலும் வாதைகளை அனுப்பினார். கொசுக்கள், வியாதிகள், இறந்த விலங்குகள், கொப்புளங்கள், மோசமான வானிலை, வெட்டுக்கிளிகள் மற்றும் பல. ஆனால் பார்வோன் மக்களை வெளியேற அனுமதிக்கவில்லை. இறுதியாக தேவன் எல்லாவற்றிலும் மோசமான கொள்ளை நோயை அனுப்பினார். பார்வோன் கீழ்ப்படியாவிட்டால் ஒவ்வொரு வீட்டிலும் மூத்த மகன் இறந்து விடுவார் என்றார். மூடப்பட்டிருக்கும் கதவுகளில் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் குறிக்கப்பட்டிருக்கும் வீடுகள் மட்டுமே பாதுகாப்பாக இருக்கும். துரதிருஷ்டவசமாக பார்வோன் இன்னும் தேவனுக்கு செவிசாய்க்க மறுத்தார். அன்றிரவு ஒவ்வொரு எகிப்திய வீட்டிலும் மூத்த மகன் இறந்தான். எகிப்தியர்கள் மிகவும் வருத்தப்பட்டனர். பார்வோனின் மகனும் இறந்துவிட்டான். இறுதியாக பார்வோன் அழுதார். மோசேயும் இஸ்ரவேலரும், நீங்கள் சுதந்திரமாக இருங்கள், எங்களை அப்படியே தனியாக விட்டுவிடுங்கள் என்றான்.